Welcome to our channel Motivate Our Soul. Please subscribe my channel.
சிறப்பான இந்த கூட்டத்தில் ரெண்டு அணியும் எவ்வளவு செய்திகளை வச்சிருக்காங்கன்னு நீங்கள் பார்த்துருக்கீங்க, கேட்டிருக்கீங்க. இவ்வளவு கேட்ட பிற்பாடும் ஒரு நெருடல் இருந்துக்கிட்டே இருக்குது இதில், இந்த தலைப்பில். என்ன பேசுகிறாங்க இது, என்னமோ அந்தந்து விழுது. சினிமா படம் ஓடும்போது சில நேரம் அந்தந்து விழும் பாருங்க, அந்த மாதிரி அந்தந்து விழுந்து பின்னாடி ஓட்டுற மாதிரி என்னவோ சொல்லிக்கிட்டே இருக்காங்க, என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ள ஒரு ஓட்டம் இருக்கும். அதில் என்ன விஷயம் இங்கே இருக்குது அப்படின்றத முதல்ல சொல்லிடுறேன். இந்த பக்கம் திரும்பி பார்த்தோம்னா சங்க இலக்கியத்தில் என்ன சொல்கிறான், ஆடவர்கள் எல்லாம் முன்குடுமி வச்சிருப்பான் அல்லது பின்குடுமி வச்சிருப்பான். அந்த காலத்தில் முன்குடுமி அல்லது பின்குடுமி, அதாவது பின்னாடி பூரா முடி எடுத்துடுறது, முன்னாடி மட்டும் முடி கொஞ்சம் இருக்கும். நீங்கள் பாலா படத்தில் பார்த்துருக்கலாம் இந்த காட்சியை, பரதேசி படத்தில். இல்லை அதை நீங்கள் பார்க்கலைன்னா கூட ட்ரைப்ஸ் அதுக்கு இது மக்களுடைய தமிழ்நாட்டினுடைய குலங்களும் ஜாதிகளும் பற்றி ஒரு புத்தகம் இருக்குது. Thurston, Edgar Thurston, Caste and Tribes of Southern India, Caste and Tribes of Southern இந்தியான்னு ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தில் பழைய புத்தகம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே நிறைய பழைய காலத்து ஒரு 200 ஆண்டுகளுக்கு முந்தின, 150 ஆண்டுகளுக்கு முந்தின படங்கள் இருக்கும். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அப்போவே பெரிய வீட்டு பிள்ளைகளை தான் படம் எடுத்திருந்தாங்க. ஏன்னா சாதாரண வீடுகள்லையும் சில படம் எடுத்திருந்தாங்க. அப்போவே நீங்கள் பார்த்தா அதில் இந்த முட்டையை இந்த பக்கத்தில் வச்சுருக்க குடுமி அதை தான் வச்சுருந்தாங்க. முன் குடுமி அல்லது பின் குடுமி. இன்னைக்கு குடுமி வைக்கிறாங்க. மரபை காப்பாற்றணும்னா என்ன செய்யணும்? இவங்க காப்பாற்றுறவங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, காப்பாற்றுறதுனா என்ன செஞ்சுருக்கணும்? குடுமி வச்சுருக்கணும். யார் இப்போ குடுமி வச்சுருக்கா? வைத்து பழகிய இனங்கள் கூட இப்போ வைக்கிறது இல்லை.
வைத்து பழகியது, அது ஒரு மரபாகவே வச்சிருந்தாங்க. இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, அதுக்கு சாஸ்திரத்துக்கு முடியை வளர்த்துட்டு அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் முடியை நீட்டி விட்டுறாங்க. அது ஒரு சாஸ்திரம், இதை வளர்த்துட்டோம் அப்படின்ற மாதிரி. அப்படின்னா இது மாறிடுச்சு, இப்போ மாற்றிட்டாங்க. இன்னும் கூட ஒன்று சொல்கிறேன், உண்பது நாழி உடுப்பவை இரண்டே. அதுதான் நம்ம மரபு, சங்க இலக்கிய மரபு. மேலே ஒரு துண்டு, கீழே ஒரு முண்டு, அவ்வளோதான். இன்னைக்கு எத்தனை ஆடை ஆண்களுக்கு? உள்ளாடைன்னு ஒன்று வந்திருக்கு பார்த்தீங்களா? அது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இந்த நூற்றாண்டு தந்தது. 19, 20ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு வந்த வெள்ளைக்காரர்கள் வந்த பிற்பாடு உள்ளாடைகள் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுவே அவர்கள் கொடுத்தது தான். நாம் அதை புதுசாக வாங்கிக்கிட்டோம். அது ரெண்டு பக்கமும் இருக்குது உள்ளாடை. பனியன் போட்டிருக்கோம்ல நம்ம ஆளுங்க பனியன் என்னைக்கு போட்டிருந்தான், அது ஒரு சனியன் நினச்சான், தெரியாது. தையல் இல்லையில, தையல் மிஷின் இல்லையே. அதை விட இன்னொன்று முக்கிய விஷயம் அப்படின்னா, நம்முடைய தாய்மார்கள் சங்க இலக்கியத்திலிருந்து மரபு என்ன அப்படின்னா, ஆடை அணிவார்கள், சேலை அணிவாங்க, மேற்சட்டை அவர்களுக்கு கிடையாது. மேலே போடக்கூடிய சட்டை இருக்குது பார்த்தீங்களா, அது இல்லை. இல்லை என்பது மட்டுமல்ல, அதுக்கு இருக்கக்கூடிய சொற்களை இப்போ நீங்கள் கேளுங்க. ரவிக்கைன்னு சொல்கிறாங்க. சாதாரணமாக கிராமங்களுக்கு போனால் ரவுக்கை அப்படின்வாங்க, இல்லை ஜம்பரு, ஜாக்கெட்டு, அது பூரா என்ன சொற்களாக இருக்குது? தமிழ் சொல்ல இல்லை. காரணம் என்ன? இல்லை என்பது மட்டுமல்ல, போடக்கூடாது என்பது சட்டம். நீங்கள் அதை ஒன்று தெரிஞ்சுக்கிடணும். அன்றைய பெண்களுக்கு சமூகம் என்ன வைத்திருந்ததுன்னா, சில ஜாதிகளுக்கு போடக்கூடாது, போட்டு வீதிகளுக்கு வரக்கூடாது. அவர்கள் வெளியே வந்து நிற்கிற போது இப்படி வேணுமானால் வைக்கலாம். தோள் சீலை போராட்டம் என்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேரளாவில் இதில் கன்னியாகுமரியில் நடந்தது தோள் சீலை போராட்டம். ஒரு சமூகம் எப்படியெல்லாம் தன் இந்த பெண்கள் எப்படியெல்லாம் போராடி எழுந்திருக்கிறார்கள் என்பதற்கு அது ஒரு மரபு. அந்த காலத்தில் போடக்கூடாது அவங்க. சாமி குத்தம், கையில் ஜாக்கெட் போட்டுட்டாங்கன்னா சாமி கண்ணை கெடுத்துரும், குத்தம். சொல்லி வச்சது யாரு? சட்டங்களை எழுதியவர்களெல்லாம் பெரும்பாலும் ஆண்கள்.
நியாய சட்டங்களும் இருந்தது, அதர்ம சட்டங்களும் இருந்தது. இந்த அதர்ம சட்டங்களும் கூட மரபாக பாரம்பரியமாக சொல்லப்பட்டு வந்தது. அதை முறியடிக்கிற காலம்தான் பிறகு வந்து சேர்ந்துச்சு. அதுக்கு ஒரு உதாரணம் உங்களுக்கு ஒரு சொல்கிறேன் கேளுங்க. வெள்ளைக்காரர்கள் வந்து ஒரு படம் நம்ம ஊர்களில் மில்லு, அதில் கோயம்புத்தூர்லாம் சொல்ல வேண்டாம், ஏராளமான பஞ்சாலைகள் இங்கே வந்து சேர்ந்தது. கிராமத்தில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்த குடும்பம் அங்கே அதுக்கு செய்யலை, சேரலை, கூலி பார்த்து ஒன்றும் மாற்றலை. மாற்றங்கள் வந்த பிற்பாடு நகரத்துக்கு வந்துட்டாங்க. தாய் மகனும் எல்லாம் கட்டிட்டு வரும்போது மில்லு வேலை. கிராமத்தில் வந்து விவசாயம் செல்லுபடி ஆனால் தான் வருமானம் வரும். அறுவடை ஆகி அது பேஞ்சும் கெடுக்கும், காஞ்சும் கெடுக்கும். விவசாயிகின்ற நிலைமை வாழ்க்கை அப்படி ஒரு துயரமான வாழ்க்கை அந்த காலத்தில் இருந்து. அதனால் என்ன செஞ்சாங்க, அங்கங்கே விற்றுட்டு இந்த மில்லு வந்துச்சுன்னொடனே மாதக்கூலி, நாட்கூலி, வாரக்கூலிலாம் கிடச்சிச்சு. இந்த கூலியை வாங்குறதுக்காக அவன் வாங்கிட்டா மாதம் மாதம் கையில் காசு புழங்குது. அவனுக்கு வருஷத்தில் தான் காசு விளைச்சல் வந்து கொண்டு போய் கொடுத்து, இல்லாட்டி யார்ட்டையாவது காசு கடன் வாங்கி பிழைக்கணும். இவனுக்கு அப்படி இல்லை, வாரம் வாரம் சம்பளம் வருது. அதனால் இதை நினச்சி நகரத்துக்கு வந்துட்டாங்க. இந்த பையன் கொஞ்சம் படித்த பையன் நகரத்துக்கு வந்துட்டான். வந்த பிற்பாடு அவங்க அம்மா கொஞ்சம் மூத்த தலைமுறை, இவன் கட்டியிருக்கிற பொண்ணு கொஞ்சம் ஒன்று ரெண்டு படித்து வந்த பிள்ளை. படித்து வந்த பிள்ளைனால இந்த அம்மா கிட்ட அதிகம் இருந்து பேச முடியல. இவன் வேலைக்கு போயிடுறான், இது கூட இருந்து பேச முடியல அந்த பிள்ளையால். என்னால் மூத்தவன்ற ஒரு மரியாதை வேறு. அதனால் என்ன செஞ்சிருது, சில நேரங்களில் பக்கத்து வீட்டுக்காரங்க எதிர்த்து வீட்டுக்காரங்கிட்ட போய் பேசுது. அது இந்த அம்மாவுக்கு பிடிக்கலை. அப்போ அந்த அம்மா என்ன செஞ்சிருது, அதை கொஞ்சம் சத்தம் போட்டிருக்கு. இந்த பொண்ணு கோவிச்சுக்கிட்டு படுத்துட்டான். படிச்சுட்டு வந்து அடிச்சுட்டா இவன் வந்தான், உள்ளே போனான், அந்த பிள்ளைகிட்ட பேசி பார்த்தான். அது ஒன்றும் பேச மாட்டேங்குது, முரண்டு பிடிச்சி படுத்து கிடக்கு. அது என்னமோ எல்லாருக்கும் தெரியும், நம்ம வீட்டு பிள்ளைகள் கோவப்பட்டாங்கன்னா அதுக்கு பிற்பாடு நமக்கு அது என்ன ஆகும்னு தெரியும். இவன் போயிட்டு வெளியில் வந்தான். அவன் அம்மாட்ட கேட்டான், என்ன சொன்ன, என்ன வேறு, ஏன் இப்படி படுத்து கிடக்கான்னா? அந்த அம்மா சொல்கிறா, அரிசி அரிசி போட்டு அடுத்த வீடு போயிருந்தா சோறு குழஞ்சிருச்சுன்னு சொன்னடா ஒரு வார்த்தை. அடே நாடோடி பாட்டில் சொல்கிறா பாருங்க, அரிசியை அரிசி போட்டுட்டு அடுத்த வீட்டில் போய் பேசிக்கிட்டு இருக்காடாவா, ஏ சோறு குழஞ்சி போயிருமா, வேலைக்கு போயிட்டு வந்தவன் சாப்பிடணுன்றதுக்காக ஒரு வார்த்தை தான்டா சொன்னேன் அப்படின்னா.
இவன் உடனே நினைச்சான், இதை வாங்கிக்கிட்டு போய் மனைவிகிட்ட பேசுறான். எல்லே இளங்கிளியே இன்பத்து ரோசாவே. அதனால கொஞ்சம் இல்லை, எல்லே இளங்கிளியே இன்பத்து ரோசாவே என்ன சொன்ன தாயாரேனா. சொல் ஒரு புது சொல் அங்கே நகரத்துக்கு வந்துட்டான் படித்தவன், ஒரு புது சொல்லு இந்த நகரத்துக்கு வந்து தான் அந்த சொல்ல பயன்படுத்துகிறான், தாயார்ன்றான். அவன் கிராமத்தில் அவங்க அம்மாவை கூப்பிட்டது இது வரைக்கும் ஆத்தான்னு தான் கூப்பிட்டுருக்கான். ஆத்தான்ற சொல்லு நகரத்துக்கு வந்த பிற்பாடு இந்த ஆத்தான்ற சொல்லு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, ஒரு நாகரிகமாக கூப்பிடுவோன்றதுக்காக ஆத்தான்னு சொல்லிட்டான். எங்கள் அம்மாவை ஆத்தாவை நீ என்ன சொன்ன அப்படின்னா அவ்வளோதான். அவங்க அம்மாவுக்கு அத்தனை வந்துருச்சு. அடே பஞ்சு விற்று பருத்தி விற்று படிக்க வச்சனடா என் மகனே, ஆத்தான்னு சொன்ன சொல்ல அசந்தியடா என் மகனேன்றான். ஏண்டா நீ ஆத்தான்னு சொல்லியிருந்தியடா இத்தனை வரைக்கும், இப்போ நீ தாயாருன்னு சொல்லிட்டியே, நீ என்னடா பையன் அப்படின்னு சொல்லி ஒரு சொல்லுக்கு நம்ம வீட்டுக்குள்ளே அந்த மாற்றங்கள் பாருங்க. ஒரு சின்ன சொல்லு சொல்லி மாற்றினதுக்கு எவ்வளவு வேகம் மாறுபாடுகள் வந்துருச்சு பார்த்தீங்களா? நகர நாகரிகம் வருகிற பொழுது, படிச்சிருக்கிற போது சிலது மாறும் மாறும். அதனால தான் நம்ம புலவன், இலக்கண புலவன் என்ன செஞ்சான்னா, பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல. அதே பழைய பாரம்பரியம் பாரம்பரியம்னு சொல்றியே, அது மாறும். நேற்று இருந்த மாதிரி இல்லை இன்றைக்கு. உலகம் மாறுகிறது, உன் உடம்பே மாறுகிறது, உனக்குள்ள இருக்கக்கூடிய செல்லு ஒவ்வொன்றும் புதுசு புதுசாக பறந்துக்கிட்டே இருக்கு. எல்லாம் மாறிக்கொண்டு இருக்கின்றன. உற்பத்தி கருவிகள் மாறி இருக்கின்றன. மானுடம் புதிய புதிய தொழில்களை செய்து கொண்டிருக்கு. இப்பவே எனக்கு நெருக்கடி பாருங்க. நீங்க தொழில் தானே ஜாதியை சொல்லிச்சு. ஒரு கேள்வி வைப்போம், ஜாதி என்பது எப்படி பறந்துச்சு? செய்த தொழில் பற்றி பறந்துச்சு. எவன் செஞ்சான்? என் பாட்டை என்ன செஞ்சான்னு எனக்கு என்ன தெரியும்? அந்த ஜாதியை எனக்கு ஏன் சொல்ற? நான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்க வேலை என்ன வேலை? அந்த அந்த தொழிலை தானே சொல்லணும். தொழில் வழியாக பிறந்த ஜாதியை பிறப்பு வழியாக மாற்றியது யார்? இந்த கேள்வி வருமா இல்லையா? தொழில் தானே ஜாதி, செய்த தொழிலுக்குத்தானே ஜாதி.
படித்தவங்க ஐயா உங்களுக்கு சரி, நான் படித்த புத்தகங்கள் அப்படித்தான் ஐயா இருக்குது. செய்த தொழிலுக்குத்தானே ஜாதி. இந்த தொழில் இன்றைக்கும் அப்பா அப்படி தான் சொல்கிறாரு, வர்றாரு எலக்ட்ரிஷியன் வர்றாரியா. இப்போ ஐயா வந்தாங்க, ஆட்சியர் மதுரை மாவட்ட கோவை மாவட்ட ஆட்சித் தலைவர்ன்றோம், அவர் வந்து நகர தலைவர்னு சொல்கிறோம். இப்போ அவங்க செய்கிற தொழிலை வச்சு தானே சொல்லுவோம். செய்த தொழிலை சொல்லுவதை விட்டுவிட்டு ஜாதியை நீ எப்போது சொல்லுகிறாயோ அப்போ என்னவாயிடுச்சு? நேற்று இருந்தது போல இன்றைக்கு இல்லை, மாற்றம் ஏற்பட்டிருக்கா இல்லையா? அதனால தான் நம்ம பெரியவன் என்ன செஞ்சானா, முன்னை பழமைக்கும் பழமையாய் பின்னை புதுமைக்கும் புதுமையாய் பேர்த்தும பெற்றிய நேரா. யார? இறைவனை பார்த்து சொன்னா, முன்னை பழமைக்கும் நீ பழமையானவன், பின்னை புதுமைக்கும் நீ புதுமையானவன். புதிது என்று சொன்னாலும் சரி, பழமை என்று சொன்னாலும் சரி, எல்லாமே நீதானப்பா என்று இறைவனை பற்றி சொல்கிறார் என்றால் மாறுவது இயற்கை. அந்த மாற்றத்தை அங்கீகரித்து கொள்ளலாம், அதில் கோபம் கொள்ளக்கூடாது. என்ன பிரச்சனை வருதுன்னா, என்ன பிரச்சனை இப்போ வருது, அந்த மாதத்தில் என்ன தகராறு வந்துருச்சுன்னா, நம்ம ஊருக்கான மாற்றங்கள் இல்லை, இது பூரா வெளிநாடுகளுக்கான மாற்றம் நம்ம ஊருக்குள்ளே நிறையா வந்துருச்சு, சேர்ந்துருச்சு. காரணம், அவன் படித்த கல்வியை நம்ம படிக்கிறோம், அவன் பார்த்த தொழிலை நம்ம பார்க்குறோம், அவன் வாழ்ந்த வாழ்க்கையை வாழ்கிறான். அவன் வீட்டில் இருந்து வந்துச்சுன்னா பர்கர்ன்றான், நம்ம போய் என்ன செய்கிறான், அதைத்தான் வாங்கி திங்கிறான். KFC அப்படின்னா போய் படுத்துக்கிறாங்க அங்கனையே. கேட்டேன், சொல்கிறேன், உங்களுக்கெல்லாம் என்ன தெரியும், கூழ் குடிங்க போங்க அப்படின்றான். நம்மளை கூழ் குடிங்கன்றான். அவன் KFCன்றான். என்னடா அதுன்னா, அது உங்களுக்கு என்ன தெரியும், சும்மா இருங்கன்றான். இது ஒன்று சொல்கிறான் பாருங்க. ஒன்று என்னது, ஒரு வட்டமாக ஒன்று வச்சுருக்காங்க, பீட்சா. பீட்சா. எங்கள் கிளவி சுட்டு அந்த கேப்ப ரொட்டி இருக்குது பாருங்க, அந்த கேப்ப ரொட்டி தான் அது. எங்கள் கிழவி அதில் ஒரு கருப்பட்டியை போட்டும் சுடுவா, அது ஸ்வீட்டு. இன்னொரு பக்கம் வெங்காயம் பச்சை மிளகா அதெல்லாம் போட்டு செய்வா. அதுக்கு இணையாகுமாயா? இதை பிச்சா மூக்கு சளியாக வருது. எடுத்து பாருங்க, இப்படியே தூக்குனான்னா அதை பார்க்கவே சாப்பிட வருமா? முதல் தடவை நான் அமெரிக்கா போயிருக்கும்போது வந்து ஒருத்தர் ரொம்ப பெருசாக சொன்னார்.
பிச்சாரு. போய் பார்த்து இது என்னங்கன்னு, அது பூரா பூரா இதுங்க பட்டர் பட்டர் பட்டர்னாரு. அதை பதனமாக இருக்க வச்சுக்கோங்க, எனக்கு சேராது, அது வேண்டாம். என்னென்னமோ பண்ணி செஞ்சுருக்காங்க. அது அவன் ஊருக்கு சரி, சரி நம்ம ஊருக்கு கொண்டாந்து வச்சுவிட்டோம் நம்ம. ஆனால் என்ன செய்யறது, இப்போ தவிர்க்க முடியாது. அவனுடைய கல்வி நமக்கு வேணும், அவனுடைய ஆடை நமக்கு வேணும், அவனுடைய மொழி நமக்கு வேண்டும், அப்புறம் அவனுடைய வாழ்க்கை நமக்கு வந்து தான் ஆகும். அதை அவன் வச்சுக்கிட்டான், லிவிங் டுகெதர்னு வச்சுக்கிட்டான். நம்மளும் என்ன செய்யலாம், நம்ம விட்டாலும் நம்ம பையன் தான், பேசாதீங்க. அடே மாமன் மகன் இருக்காடா, நல்ல பிள்ளைடானா, நீ கட்டிக்கன்றான். சட்டு சொன்ன உடனே நான் குறுக்க வரலப்பா, நீ கட்டிக்க. நீ கட்டிக்கலாம்னு ஆசைப்படுறேன், உங்க அம்மா விட மாட்டாடா. உள்ளுக்குள்ள பேசுது. என்ன செய்வீங்க நீங்க? மாமன் மகன். அதுவே கூட நம்ம என்ன செஞ்சோம்னா, நாம தான் முதல்ல இருக்கா, இவன் படிச்சிருக்கான், எம்ஏ படிச்சிருக்கான், இதுக்கு எழுத 8வது கூட பாஸ் பண்ணலையே ஒரு பக்கம். இன்னொருத்தன் சொல்கிறான், ஏ துட்டு எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்கப்பா, கார்லாம் வாங்கி கொடுப்பாங்க, அப்போ நான் கட்டுவோம் நினைக்கிறோம்ல. இல்லை அதுவும் இல்லைன்னா வேற பாடுறானா போச்சுல அது. இப்போ மரபு என்பது நாமே மரபை விட்டு விலகி கொண்டு போய் கொண்டிருக்கிறோம், பாரம்பரியத்தை விட்டு விலகி கொண்டு போகிறோம். விலகி போவது என்பது தவறல்ல. ஆனால் எங்கே போயிட்டு விலகிட்டோம்னா, நம்முடைய சமயம் தாய் தந்தை பேண் அப்படின்னு சொல்லிச்சு இல்லையா, முத்தோர் சொல் அமிர்தம் சொல்லிச்சு இல்லையா, விட்டுட்டோமே. வீடு வீடுகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றும் தப்பிச்சுக்கிட்டான் அவன், அவன் பாட்டு வெளிநாட்டுக்கு போயிடுறான். நாம தான் விரும்பி அனுப்பிச்சு வச்சோம். அவன் டாலர் அனுப்புறான்டான்னு சொல்லி ஆசைப்பட்டு போடா போடா, இந்த தெருக்காரங்க போகிற பயப்படணும்டா, நம்மளை மதிக்காதவங்க எல்லாம் சாகணும்டா அப்படின்னு சொன்னது நாம தான். இப்போ அவன் தெருக்காரன் தான் தூக்கி போட வேண்டியிருக்கு நம்மளை. அவனை காணுமையா, நம்ம பெத்த பிள்ளைய காணோம். அவன் ஒரு ஃபோன்லேயே நின்றுட்டான். டக்குன்னு ஒரு ஃபோன் சொல்லிட்டு, ஏதாவது செலவு இருந்தால் சொல்லுங்கள், அந்த வீட்டை கூட நீங்கள் யாரையும் எடுத்துக்கோங்க, வேண்டாம் எனக்கு. ஏன்னா அவன் இருக்கிற வாழ்க்கைக்கு இந்த வீடு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அவனுக்கு, இந்த காசும் அவனுக்கு தேராது. இப்போ அவன் வரலாம்னாலும் வர முடியல, அவன் பிள்ளைகள் வரமாட்டேங்குது. அதுக்கு என்ன செய்யுது, உன் இஷ்டம் போகணும்னா போ, அந்த புழுதி காட்டுக்கு நீ போ, நாங்கள் இருக்கிற இடம் எப்படி இருக்கு, சொர்க்கம்ன்றான் அவன். நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு போய் சொல்கிறான் அவன். அப்படின்னா என்ன ஆச்சு? மாறிடுச்சா எல்லாம். ஒரு புது நிலவு, புதிய நிலவு மாதிரி உலகம் புதிது புதிதாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. எல்லா விஷயங்களையும் வளர்ச்சி அடைகிற பொழுது இப்படி சில மாற்றங்கள் வரத்தான் வரும். ஆனாலும் நம் மூத்தோர் சொல்லிக் கொடுத்த சில விஷயங்கள், தாய் தந்தையை பேண் என்பதை விட்டுவிடுவதோ, அவர்கள் இருக்கிற பொழுதே அவர்களை கொண்டு போய் மூத்தோர் இல்லத்தில் சேர்த்து வைத்து விட்டு நம்ம ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பதோ, சமயத்துக்கு ஒத்து வருமா, இல்லை அறப்பண்புகளுக்கு ஒத்து வருமா தெரியல. அதை உங்கள் சிந்தனை மனச்சாட்சிக்கு விட்டுவிட்டு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. பாரம்பரியம் மாறி இருக்கிறது. ஆனாலும் அதை இன்னும் அழுத்தம் திருத்தமாக பிடித்து கொண்டிருப்பதற்கு குறைந்த கல்வி அறிவு இருக்கிறது. படிக்காமல் இருக்கிறது வரை இந்த பாரம்பரியம் அங்கங்கே நிற்கும். நீங்கள் நகரத்தில் இருக்கக்கூடிய பாரம்பரியத்தை விட கிராமத்தில் பாரம்பரியம் இன்னும் இருக்கிறது. அதற்கு காரணம் கல்வி குறைச்சல். கல்வியை நீங்கள் எப்போது புதுக்குகிறீர்களோ, பரப்புகிறீர்களோ, பரப்ப பரப்ப சமூகம் முழுக்க மாறி போய்விடும். அப்போது பாரம்பரியம்லாம் ஒன்றும் நடக்காத காரியம் அது. ஏன்னா எல்லா உலகத்திலையும் பொருட்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றன. மாறுவது இயற்கை. அந்த மாற்றத்திலும் ஒன்று மட்டும் ஒன்று சொல்லி முடிச்சிடுறேனே, ஏன்னா தீர்ப்பு சொல்லணும்ல இருக்கு. இது ஒரு தீர்ப்பு கொடுத்தாகணும் இல்லையா? எவ்வளவு இருந்தாலும் சரி, நாங்கள் எல்லாம் வெளிநாடுகளுக்கு போகிற பொழுது விழாக்கள் நடக்கும். விழாக்கள் அங்கே அந்த விழாக்களில் தமிழ் விழா, தமிழ் விழாவில் வேட்டி கட்டி வருகிற ஆண்கள் குறைச்சல். வேட்டி கட்டி வருகிற ஆண்கள் குறைச்சல். அந்த அந்த ஆடை தான் போட்டுக்குவாங்க. கார் ஓட்டுறது போக்குவரத்துலாம் வசதியாக இருக்குன்னு ரொம்ப வேட்டி கட்டி வருகிறவர்கள் உண்டு, இல்லைன்னு சொல்லவில்லை. ஆனால் இன்னும் கொஞ்சம் பெருமையாக நான் சொல்லுவேன், இவங்க இருக்கிறாங்கன்றதுக்காக சொல்லலை. கேரளத்து சகோதரர்கள் அவர்களுடைய அந்த ஆண்கள் அணிகிற அந்த வேட்டியையும் அந்த சட்டை, வட்டக்கழுத்து சட்டை இருக்கு பார்க்க ஜிப்பா, அதை அங்கே நான் பார்த்தேன். அங்கேயும் அவர்கள் விட்டு விடுவதில்லை. நம்ம பிள்ளைங்க இருக்காங்க கொஞ்சம் பேர் இப்போ கொஞ்சம் அதிகமாக கட்டுறாங்க. ஆனாலும் அனைத்து பெண்களும், விழாவுக்கு வருகிற அத்தனை பெண்களும் சேலையில தான் வருவாங்க.
அத்தனை பெண்களும். நான் ஆண்கள்கிட்ட கேட்டேன், என்னையானே வாங்கின பட்டு சேலையை வச்சிருந்த அப்புறம் என்ன செய்ய, இங்கனையாவது கட்டணும்ல கட்டுதுங்க அப்படின்னு. அது அப்படியோ எப்படியோ, ஆனால் சேலையில் வர வேண்டும் என்று நினைப்பதற்கு பாருங்க, அது விழாக்களுக்கு அது பெண்கள் இன்னும் அந்த மரபை விடாமல் வைத்திருக்கிறார்கள் என்பதனாலேயே எனக்கு என்னவோ நிச்சயமாக படிப்பு குறைவாக இருக்கிறது வரை, நம்முடைய தாய்மார்கள் இருக்கிற வரை பாரம்பரியம் அவர்களால் தான் கொஞ்ச நஞ்சம் காப்பாற்றப்படும். அவர்களால் தான் கொஞ்ச நஞ்சம், அதான் மொத்தமாக காப்பாற்றிடுவாங்கன்னு சொல்லலை, கொஞ்ச நஞ்சம் காப்பாற்றப்படும் என்று சொல்லி அவர்களே காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள், போற்றுகிறார்கள் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.